1976இல் மத்தியில் ஆட்சியில் இருந்த அரசு எடுத்த முடிவுகளே மீனவர்கள் பிரச்சினைக்கு மூல காரணமாக அமைந்துள்ளதாக மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் பூஜ்ஜிய நேரத்தின் போது மீனவர்கள் விவகாரம் குறித்து திமுக எம்பி திருச்சி சிவா எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர், இன்று இந்திய மீனவர்கள் சந்திக்கும் பிரச்சினைகளுக்கு 1974 மற்றும் 76ஆம் ஆண்டுகளில் மத்தியில் ஆட்சியில் இருந்த அரசு எடுத்த முடிவுகளே காரணமாக உள்ளதாக குற்றம் சாட்டினார். மேலும் இந்த விவகாரத்தை மனிதாபிமான முறையில் அணுகுவதற்கு இலங்கை அரசுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
தமிழகம் முழுவதும் நாளை காலை 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் தொடங்குகின்றன. மாணவர்கள் 4,46,411 பேர், மாணவிகள் 4,40,465 பேர், தனி தேர்வு மூலமாக 25,888 பேர் எழுதுகின்றனர். மேலும் பல்வேறு மத்திய சிறைகளில் உள்ள 272 கைதிகள் உட்பட மொத்தம் 9,13,036 பேர் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுதுகின்றனர். 4113 மையங்களில் நடைபெறும் தேர்வு பணிகளை கண்காணிப்பதற்கு 4858 பறக்கும் படை குழுக்களும் தேர்வு பணியில் 48,426 ஆசிரியர்களும் ஈடுபட உள்ளனர். தமிழகத்தில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் முடிவடைந்த நிலையில் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் இன்றுடன் முடிவடைகின்றன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.